வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் இந்த வீடியோ காணொலி மூலிமா சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்று உங்களை சந்திக்கிறது சில விஷயங்கள் கணக்கன்பட்டி சத்குருவிடன் இருக்கும்போது சில அனுபவங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கல உத்தரவு கிடச்சிருக்கு. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில். அதாவது இன்றைக்கி நான் என்ன சொல்ல விருப்பப்படுறேன்னா, ஒரு பயணத்தில் நான் சாமி கூட பால்காரு குடியில் அப்படின்னுவாங்க அந்த கணக்கன்பட்டியில். அங்கே போனவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மோகன் தோட்டம் அவரோட மாமா, அவரோட அந்த பால்காரு குடியில் ஒரு முறை அங்கே தங்கியிருந்தோம். நான் மட்டும் தங்கலை, அங்கே வந்தவங்க எல்லாரும் தங்கியிருந்தாங்க. ஒரு 25-30 பேர்கிட்ட நினைக்கிறேன் படுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளுக்கு அப்படியே நெருக்கடிச்சுக்கிட்டு படுத்திருப்பாங்க. சாமியும் உள்ளுக்கு இந்த முன்னுக்கே கட்டில் போட்டு அங்கே இருந்தார். அப்போ ஏறத்தாழ மணி 12-1 இருக்கும் இரவு. அந்த ராத்திரியில் ஒரு குடும்பம் ஒரு 3-4 பேர் வந்தாங்க. அப்போ சாமி சொன்னாங்க, இங்கே தான் படுக்கணும்னு இல்லை, வெளியில் கூட போய் படுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கொஞ்ச நேரம் நின்றாங்க, அப்புறம் போயிட்டாங்க. அவங்க போன பிறகு நான் திரும்பி பார்க்குறேன், எல்லாரும் தூங்குறாங்க. நானும் சாமியை மட்டும்தான். சாமி என்னை பார்க்குறாரு, நானும் சாமியை பார்க்குறேன். கொஞ்ச நேரம் சாமி வலது பக்கம் பார்க்குறாரு, இடது பக்கம் பார்க்குறாரு. பிறகு என்ன பார்த்தாரு. அவங்க போன பிறகு அந்த மணி 1 மணி அதுக்கு மேலே இருக்கும். அந்த சரியான டைம் என்னால் சொல்ல தெரியல. ஆனால் நடு இரவு எல்லாரும் தூங்கின பிறகு சாமி ஒரு காட்சி கொடுத்தாரு. சாமி உக்காந்து இருக்காரு அந்த கட்டில், அந்த பால்கார குடியில் அந்த வாசல் நுழைஞ்சா தான் உள்ளுக்கு போக முடியும். அந்த வாசலில் இன்னொரு சாமி நடந்து வராரு. இன்னொரு சாமின்னு சொல்கிறது கணக்கன்பட்டி சத்குருவாக தான் நான் சொல்கிறேன். அதுவும் எந்த மாதிரி ரூபத்தில் எனக்கு காட்சி கொடுத்தாருன்னா, நிஜத்தில் சாமி கட்டிலில் உட்காந்துருக்காரு. ஆனால் நடந்து வர சாமி கண்ணாடி ரூபத்தில் நடந்து வந்தார். ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 10 செகண்ட் கூட இல்லை அந்த உருவத்தை நான் பார்த்துட்டு, ஏய் சாமி இங்கே இருக்காரு அப்படின்ட்டு இங்கேயும் பார்க்குறேன், அவரையும் பார்க்குறேன். இந்த கண்ணாடி ரூபத்தில் உள்ள சத்குரு பார்த்த பிறகு சாமியை பார்க்குறேன். அவர் கொஞ்சம் மௌனமாக சிரித்த மாதிரி இருந்துச்சு. இந்த ரூபம் அதுக்குள்ளே போயிருச்சு. அந்த அந்த ஒரு கொஞ்சம் வினாடி தான் அந்த காட்சியை நான் கண்டேன். இந்த கண்ட காட்சியை என்னோட போகட்டும்னு நான் வச்சுக்க விரும்பலை. ஏன்னா சாமியோட மகிமை எல்லாருக்கும் போய் சேரணும். இன்றைக்கு சாமி சமாதி ஆயிட்டாங்க. ஆனால் சாமியோட பக்தர்கள் சாமியோட இன்னும் முழுமையாக எந்த நேரமும் சாமியை நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், சாமி வந்து இருக்காங்க, இந்த ரூபத்தில் இருக்காங்க. கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி மனித ரூபத்தில் சமாதி ஆனாலும் அவர் நான் கண்ட அந்த கண்ணாடி ரூபமாக இருக்காங்க, கண்ணுக்கு தெரியாமல் இருக்காங்க. சாமி நினச்சா அந்த உருவத்தை காட்ட முடியும். அதனால் சாமியோட சமாதிக்கு போகிறவங்க எல்லாருக்கும் நான் இங்கே ஒரு வேண்டுகோள் தெரியப்படுத்திக்கிறேன். அங்கே சாமி சமாதி ஆனாலும் நிச்சயமாக சாமி அங்கே நடமாடி கொண்டு தான் இருப்பாங்க. கொடுப்பனை உள்ளவங்களுக்கு சாமி காட்சி கொடுப்பாங்க. தயவுசெய்து அங்கே போகிறவங்க எல்லாரும் முழு பக்தியோட சாமியை நினச்சி பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக சத்குரு வந்து நம்மளுக்கு எந்த நிலையிலையும் ஒரு சிரமத்தில் எந்த நிலைமையிலையும் நம்ம கூட வருவாங்க. சாமி போல் குருங்களை சத்குருங்களை நம்ம பார்ப்பது சிவனை பார்க்கறதுக்கு சமம். சிவபெருமானை நம்ம பார்க்க முடியாது, அதெல்லாம் பெரிய இன்னும் புண்ணியம் செஞ்சுருக்கணும். ஆனால் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி ரூபத்தில் இறைவனை சந்திப்பது பெரும் பாக்கியம். எல்லாருக்கிட்டையும் வேண்டி கேட்டுக்கிறேன், சத்குரு இல்லை சமாதி ஆயிட்டாரு, நம்ம வெறும் கற்பூரத்தை ஏற்றிட்டு சுற்றிட்டு வந்தால் மட்டும் போதும்னு நினைக்காதீங்க. சாமி இருக்கார், சாமி இருக்கக்குள்ளேயே சாமி எனக்கு அந்த காட்சியை கொடுத்தாங்க. அதனால் உங்கள் கூட இன்றைக்கி மார்கழி மாதத்தில் நான் வந்து இதை பகிர்ந்துக்கிறேன். அது மட்டும் இல்லை, சாமி வந்து சில வார்த்தைகளை உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. அந்த வார்த்தைக்கான அர்த்தங்கள் ஒரு சிலர் வந்து நம்ம ஒரு குருவை தேடி போனோம், நம்மளோட தெரிஞ்சவங்களை தேடி போனோம், அப்போ தான் விளக்கம் புரியும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்படியும் இருக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட சொன்ன வார்த்தைங்க காலப்போக்கில் காலம் நம்மளுக்கு பதில் சொல்லும். அதாவது காலம் பதில் சொல்லணும்னா சத்குரு வந்து நம்மளுக்கு ஒரு வருஷமோ 2 வருஷமோ அல்லது 6 மாதம் சென்றோ அதோட விளக்கத்தை நம்மளுக்கு கொடுத்துட்றாரு. ஸோ நீங்கள் போனவங்க எல்லாரும் சரி, இதை நீங்கள் கொஞ்சம் உணர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக புரியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாருடையும் இன்னும் சிறப்பான அனுபவங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்த வீடியோவில் தான் நான் வந்து கணக்கன்பட்டி சாமி சத்குரு அவர் சமாதியை அவருக்கான நேரங்கள் வந்ததுக்கான எனக்கு தெரிஞ்ச அந்த அறிகுறிகள்லாம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா இது வந்து விளையாட்டாக இல்லை. சாமி எங்கே சமாதி ஆயிடுவாங்க அப்படின்ட்டு நான் உட்காந்துருக்கக்குள்ளே எங்கேயோ இருந்து ஒருத்தர் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்தார். அவர் கூட பேசினது, அவர் என்கிட்ட சொன்ன விளக்கங்கள் எல்லாம் நான் சத்குரு பக்தர்கள் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் வரும் வீடியோக்களில். அந்த வீடியோக்கள் எப்போ எனக்கு உத்தரவு கிடைக்குதோ அன்று தான் நான் அந்த வீடியோவில் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க முடியும். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். எதுவும் தவறாக பேசியிருந்தால் மன்னிக்கவும். சத்குரு சரணம்.